ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான meen kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு பத்து பல் பூண்டை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது எண்ணெய் இல்லாமல் தனியாக வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே எண்ணெயில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் வெந்தயமும் ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் பத்து போல் சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா சவக்க வறுத்துக்கோங்க. அப்போ தான் meen kulambu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். அப்போ தாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மூணு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு தக்காளியும் நல்லா வதங்கியிருக்கணுங்க. இப்போ இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா நாலு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், நாலு டீஸ்பூன் வெறும் மல்லித்தூள். நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கணும். நான் மஞ்சத்தூள் வந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்க்கும்போது நான் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். ஸோ அதனால் நான் இப்போ சேர்க்கலை. நீங்கள் அப்போ சேர்க்கலைன்னா இப்போ ஒரு கால் டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மசாலாத்தூள் இருந்தால் கூட நீங்கள் குழம்பு மசாலாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டுட்டு இருந்தேன். இப்போது ஒரு மூணு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றுறேன். நான் குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் அதிகமாக வைக்கிறேங்க. ஸோ அதனால் என் என்னோடய புளிப்பு காரத்துக்கு தகுந்தாப்புல நான் மசாலாத்தூள் புளி தண்ணிலாம் சேர்த்துருக்கேன்.
இப்போது இந்த புளி தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ உப்பு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிஞ்சிருச்சு. நல்லா நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம தேங்காய் பேஸ்ட்லாம் சேர்க்காததுக்கு முன்னாடியே குழம்பு இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பத்து நிமிஷம் வந்து அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட், அந்த தேங்காய், சீரகம், வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை இப்போ சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ஒரு கொதியல் மட்டும் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம meen சேர்த்துக்கலாம். மூடி வச்சு நீங்கள் வந்து வேக வைக்காதீங்க. ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு ஒரு கொதியல் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், குழம்பு கொதிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் நான் ஒரு கிலோ அளவுக்கு உயிர் கெண்டை meen எடுத்திருக்கேன். நல்லா மண்டை, வால், இந்த கெண்டம் எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். meen சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. meen கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு மீன்லாம் நல்லா வெந்து நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், வீடே நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா கம கம்மு நல்லா இந்த meen குழம்போட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டீஸ்பூன் போல் வெந்தய பவுட்ரு சேர்த்துக்கலாம். இந்த வெந்தய பவுட்ரு சேர்க்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான meen kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கூட வேணும்னா meen வறுத்த meen இருந்ததுன்னா இப்போ நீங்கள் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க.